காரமடை ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட சிக்காரம்பாளையம் ஊராட்சி கண்ணார்பாளையத்தில் உள்ள ஸ்ரீப்ளூ மெட்டல்ஸ் மற்றும் சேயவெள்ளை மணல் கஷர் நிறுவன இயக்குநரும் ஊராட்சி மன்ற தலைவருமான ஞானசேகரன் தலைமையில் ஊராட்சி முழுவதும் 1 லட்சம் பனைமரக்கன்றுகள் நடும் பணியினை துவக்கி வைத்தார். இந்த வருடம் 5000 மரக்கன்றுகள் நடுவதற்காக பனங்கொட்டைகளை மண்ணுடன் சேர்த்து பிளாஸ்டிக் கவர்களில் செலுத்தி பின் மரக்கன்றுகளாக வளர்ப்பதற்கான உற்பத்தி மற்றும் முளைப்புத்திறன் பணிகள் நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஸ்ரீப்ளூ மெட்டல்ஸ் நிர்வாக பொறுப்பாளர் சரண்யா, முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஜெகநாதன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். பனைமரம் வளர்ப்பு குறித்து ஊராட்சி தலைவர் நேரலையில் பேசியதாவது.
பாரம்பரிய மரமான பனை மரம் நம் ஏரியாவிலே அதிகமாக இல்லை. அது பனை மரத்தினுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்த வேண்டும் என்பதற்காக சிக்காரம்பாளையம் ஊராட்சியும் ஸ்ரீ புளுமட்டலும் இணைந்து கடந்த 5 ஆண்டுகளாக பனங்கொட்டைகளை, அதாவது ஆடி மாதங்களில் கிடைக்கும் பனங்கொட்டைகளை எடுத்து நம் ஏழெருமை பள்ளத்தினுடைய இருபுறங்களிலும் வெள்ளாதி குளத்தினுடைய இருபுறங்களிலும் நட்டுள்ளோம். பனங்கொட்டை நட்டதினால் பனம் மரம் வருவது அதனுடைய உற்பத்தி 100% இல்லை. கொட்டையில் பாதி முளைக்கிறது இல்லை, பாதி தான் முளைக்குது. அதனோட முளைப்பு திறனை வச்சு பண்ணணும், அது 100% கொண்டு வரணுங்கிற நோக்கத்தோட சென்ற ஆண்டிலிருந்து இந்த பேக்கெட் மூலிமா பனங்கொட்டையை பேக்கெட் மூலிமா உற்பத்தி பண்ணலான்னு முடிவு பண்ணி சென்ற ஆண்டு இந்த ஒரு 1500 பேக்கெட் போட்டோம். நல்லா வந்திருக்குது. எல்லாம் ஒரு அளவுக்கு ஒரு 1000 பேக்கெட் பக்கமாக வெளியே கொடுத்துட்ருக்குறோம். இந்த ஆண்டு ஒரு 5000 பேக்கெட் போடணுங்கிற முயற்சியில் இன்றைய தினம் இந்த பணியை துவங்கி இருக்கின்றோம். ஏறத்தாழ ஒரு வார காலத்திற்குள் யார் எது பனங்கொட்டையை போடணும்னா இந்த ஆடி மாதம்தான் அது கரெக்டான டைம். ஆடி மாதத்துல தான் அந்த கொட்டையை கரெக்டாக முளைப்பு திறன் அதெல்லாம் சரியாக இருக்குது. அதுக்கு மேலே என்ன அது முளை வந்துடும், வேர் வந்துடும். வேர் வந்த பின்னாடி அது போட்டால் சரி வராது. அதனால் ஆடி மாதம் இதுக்கான உகந்த நேரம். அதுக்கு உண்டான பணிகளை துவங்கி இருக்கின்றோம். நம்முடைய நோக்கம் 1,00,000 பனம் கன்றுகளை உற்பத்தி செய்து நம்முடைய பகுதிகளை நடவு செய்து 1,00,000 பனைமரங்களை உருவாக்குவது நம்முடைய நோக்கம் என்ற இலக்கோடு இந்த பணியை துவங்கி இருக்கின்றோம். இது சிக்காரம்பாளையம் ஊராட்சியும் ஸ்ரீ ப்ளூ மெட்டல் ஸ்ரீ வெள்ளை மணல் நிறுவனமும் இணைந்து இந்த பணியை மேற்கொள்கிறது என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.